திருவெம்பாவை பாடல் எண் இரண்டு. பாசம் பரஞ்சோதிக்கு என்பாய் இரா பகல் நாம் பேசும்போது எப்போது இப்போதார் அமளிக்கே நேசமும் வைத்தனையோ நேரிழையாய் நேரிழையீர் சீ சீ இவையும் சிலவோ விளையாடி ஏசும் இடம் ஈதோ விண்ணோர்கள் ஏத்துதற்கு கூசும் மலர்பாதம் தந்தருள வந்தருளும் தேசன் சிவலோகன் தில்லை சிற்றம்பலத்துள் ஈசனார்க்கு அன்பர் யாம் ஆரேலோர் எம்பாவாய். திருவெம்பாவை இரண்டாவது பாடலில் இறைவன் மீது எவ்வாறு பக்தி செலுத்த வேண்டும் என்று கூறியுள்ளார். அருமையான அணிகலன்களை அணிந்த தோழியே, இரவு பகலாக எங்களுடன் அமர்ந்து பேசும்போது ஜோதி வடிவான நம் அண்ணாமலையார் மீது நான் கொண்ட பாசம் அளவிடற்கு அரியது என்று வீரம் பேசினாய். ஆனால் இப்போது நீராட அழைத்ததால் வர மறுத்து மலர் பஞ்சனையில் அயர்ந்து உறங்குகிறாய். தோழிகள் உன்னை எழுப்ப வந்தனர். உறங்குபவள் எழுந்து, தோழியரே, சீ சீ, இது என்ன பேச்சு? ஏதோ கண்ணயர்ந்து விட்டேன் என்பதற்காக இப்படியா கேலி பேசுவது என்கிறாள். அவளுக்கு பதிலளித்த தோழியர், கண்களை கூசச் செய்யும் பிரகாசமான திருவடிகளை கொண்ட சிவனை வழிபட தேவர்களே முயற்சிக்கின்றனர். ஆனால் அவர்களால் முடியவில்லை. நமக்கோ நம் வீட்டு முன்பே தரிசனம் தர வந்து கொண்டிருக்கிறான். அவன் சிவலோகத்தில் வாழ்பவன், திருச்சிற்றம்பலமாகிய சிதம்பரத்தில் நடனம் புரிபவன். நம்மை தேடி வருபவன் மீது நாம் எவ்வளவு தூரம் பாசம் வைக்க வேண்டும், நீயே புரிந்து கொள்வாயாக என்று கூறுகின்றனர் தோழியர் என்பதாக மாணிக்கவாசகர் இரண்டாவது பாடலை பாடியிருக்கிறார்.